அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை இருக்குது இல்லையா, அது கூடவே சேர்த்து இன்று நமக்கு இரவு ஒன்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் சூரிய கிரகணமும் வந்து இருக்குது. என்னதான் இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்க தான் செய்யும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும், நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த மகாலய அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய தாந்திரீக பரிகாரங்கள் குறித்து நிறைய வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாகவே வீடியோ வந்து போட்டுகிட்டே வரேன். அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிலதெல்லாம் பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும், சிலதெல்லாம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய வகையிலையும் வந்து இருக்கும். இப்படி நீங்கள் சொன்ன எந்த பரிகாரமுமே என்னால் வந்து இன்றைக்கி செய்யவே முடியல, எனக்கு வந்து சூழ்நிலை ஒத்து வரல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வழிபாடு படையலிட்டு செய்கிறது இதுக்கே எனக்கு நேரம் போயிடுச்சு. மேலும் கோவிலுக்கு போனோம், இன்றைக்கி நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தோம், நாங்கள் எங்கள் வீட்லேயே இல்லை ஊரில் இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்றைக்கி பீரியட்ஸ் டைமாக போச்சு, அதனால் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால எந்த பரிகாரத்தையும் செய்ய முடியல, மேலும் நீங்கள் சொன்ன பொருட்கள் வந்து எங்கள் வீட்டில் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்போ மகாலய அமாவாசை என்று உங்களுக்கு வந்து நான் சொன்ன பரிகாரம் எதுவும் செய்ய முடியல அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிற இதை செஞ்சீங்கன்னாவே போதும், உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்து ஒரு சில சந்தேகங்கள் வந்து மற்றவங்க வந்து கேட்பீங்க, நாங்கள் வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சோம், அப்படி இருந்தாலும் இப்போ நீங்கள் சொல்ல போகிறதையும் நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். ஒன்றுக்கு ரெண்டு பரிகாரம் மூன்று பரிகாரம் செய்யும்போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்குமே தவிர துளி கூட வந்து குறைவதே கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இதுக்கும் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எல்லா மதத்தினரும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டிலே இல்லை அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ரெண்டையுமே செஞ்சீங்கன்னாலும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டேவாக இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் கிடைக்கும், நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய நாளாகவும் இது இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இந்த முதல் பரிகாரமானது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டுமே வந்து அந்த மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியானது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு செஞ்சாலும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் வந்து அவர்களுக்கு உண்டான மரியாதையை வந்து செலுத்தியே ஆகணும். ஏன்னா இது போல் அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக வந்து நம்ம யாருக்கேனும் தான தர்மங்கள் செய்யறது நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை வந்து தரும். அது வந்து வாயில்லா ஜீவராசிகளுக்காக இருந்தாலும் சரி, இல்லை பாவப்பட்ட மனிதர்கள், அதாவது உணவுக்கே கஷ்டப்படுறாங்க பாருங்க, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உணவு பொட்டலங்கள் வாங்கி கொடுத்துருந்தீங்கனாலும் சரி, நிச்சயமாக வந்து நல்ல பலனை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்முடைய அந்த படையல் வழிபாடு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு கீழே நிறைய சகோதரிகள் வந்து நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான், எங்கள் அப்பா வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, நான் வந்து இந்த படையலிட்டு வழிபாடு செய்யலாமா, இல்லை என் கணவர்கிட்ட சொல்லி செய்யலாமா, ஆண் வாரிசு இல்லை, நாங்கள் செய்யாமல் விட்டால் எப்படி, எங்கள் பெற்றவங்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும் அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ நான் சொல்ல போகிறத இதை செஞ்சீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். நீங்கள் கவலையே வந்து பட வேண்டாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு சிறு துண்டு வெள்ளைக்கட்டியோ இல்லை அச்சு வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் ஒரு துளி அளவு எடுத்து உங்களுடைய நிலைவாசல் படியில் வந்துட்டு நீங்கள் அப்படியே வச்சுருங்க. இல்லைன்னா வாசலில் கோலம் போடுற இடத்துலையாவது நீங்கள் வந்து வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து இனிப்பு பொருளாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த இனிப்பு வைக்கும்போது தான் எறும்புகள் வந்து அதை சாப்பிடும். நம்ம மற்ற மனிதர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறதும் சரி, இது போல் எறும்புகளுக்கு நம்ம இனிப்பு பண்டங்கள் கொடுக்கறதும் சரி, ஒரே மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது எறும்புகளுக்கு உணவிடும்போது கர்ம வினைகள் சீக்கிரமாகவே வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்கள் வீட்டில் அந்த மாதிரி இனிப்பு சம்மந்தப்பட்ட இந்த வெல்லம் இல்லை, அச்சு வெல்லம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அஸ்கா இருக்குது இல்லையா, வெள்ளை சர்க்கரை, அதை கூட நீங்கள் கொஞ்சம் எடுத்து ஒரு இந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம்ன்ட்டு வந்து நீங்கள் வச்சிடலாம். இல்லைன்னா கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கற்கண்டு கூட நீங்கள் வந்து வைக்கலாம். மொத்தத்தில் இனிப்பு பொருள் வச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது அரிசி இருக்குது இல்லையா, பச்சரிசி, அதை கூட நீங்கள் வந்துட்டு அப்படியே வாசலில் வந்து தூவி விடலாம். இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். பித்ருவனுடைய மனமும் வந்து குளிரும். அமாவாசை தர்ப்பணம் செஞ்ச பலனே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது ஒரு பரிகாரம். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு பரிகாரம். இந்த கல்லுப்பு கொண்டு நம்ம செய்யக்கூடிய எல்லா பரிகாரத்துக்குமே நமக்கு சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். அதுவும் அமாவாசை நாளில் கல்லுப்பு வச்சு செஞ்சோன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த கல்லுப்பு அதை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தையும் செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், நோய் நீங்கணும், கவலைகள் நீங்கணும் அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து திருஷ்டி எடுத்துக்கோங்க. அமாவாசை நாளில் திருஷ்டி எடுக்கிறது நல்லது.
ஏற்கனவே நான் ஒரு கல்லை வச்சு திருஷ்டி வந்து எடுக்க சொல்லியிருந்தேன். இப்போ அந்த கல் கிடைக்கல அப்படிங்கிறவங்க கல்லுப்பு கூட உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுக்கு நீங்களேவும் சுற்றி போட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வச்சு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உங்களை உட்கார வச்சுக்கோங்க. நீங்கள் மேற்கு பார்த்த மாதிரி உட்காந்து நின்றுக்கோங்க. எல்லாத்துக்கும் இடதுலேருந்து வலது மூன்று முறை, வலதுலேருந்து இடது மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை சுற்றிட்டு அந்த உப்பு கொண்டு போயிட்டு நீங்கள் தண்ணீரில் போட்டு கரைச்சிட்டு ரோட்டில் வந்து ஊற்றி விட்டுருங்க. இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்கில் வந்து ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் திருஷ்டி எடுக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா ஒரு பேப்பரில் கல்லுப்பு கொட்டி அதை கூட நீங்கள் திருஷ்டி சுற்றிட்டு அந்த பேப்பரை வெளியில் வச்சு எரிச்சிடலாம். இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இவை தவிர இன்னொரு பவர்ஃபுல்லான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அது எந்த மாதிரி பேப்பர் ஆனாலும் இருக்கலாம். ஆனால் இந்த நியூஸ் பேப்பரில் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகளும் இருக்கும், கெட்ட செய்திகளும் இருக்கும். நம்ம சில பரிகாரங்களுக்கு எடுத்துக்கக்கூடிய பேப்பர் வந்து எந்த ஒரு சென்டென்ஸும் எழுதாத மாதிரி ஒரு பிளைனான சீட்டாக இருக்கிறது நல்லது. அதுக்காக உங்களை வந்து அன்ரூல்டு ஷீட் எடுத்துக்க சொல்ல, ரூல்டு ஷீட்டாக இருந்தாலும் சரி எதுவும் எழுதாத மாதிரி நல்ல ஒரு ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக ஒரு ஷீட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். அதுதான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சக்தி நிறைந்த ஒரு பொருள்னு சொல்லலாம். எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை அந்த பேக்கெட்டில் வச்சு நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. உப்பானது சிந்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இது உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இப்போ தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெட்டுக்கடியிலையோ இல்லை பாய்க்கடியிலையோ இந்த கல்லுப்பு வச்சுட்டு தூங்குங்க. இந்த கல்லுப்பு உங்களுடைய தலைக்கடியில் வச்சு தூங்கும் போதே உங்ககிட்ட இருக்கிற எல்லா எதிர்மறை ஆற்றலும் இது வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். மேலும் கெட்ட கனவுகள் வராது, நிம்மதியான தூக்கம் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா வாஷ் பேஷன் சிங்கில் தண்ணீர் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு அதே ஃப்ளோலேயே இந்த உப்பையும் வந்து கரைச்சி வச்சுருங்க. அடுத்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தலைக்கு வந்து குளிச்சுக்கோங்க. இப்படி தலைக்கு குளிக்க முடியலங்கிறவங்க தலைக்கு மூணு சொட்டு தண்ணியை தெளித்து வச்சுட்டு உடம்புக்காவது வந்து குளிச்சுக்கோங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அந்த சூரிய கிரகணமும் இருக்கும் இல்லையா, அப்போ அதன் மூலமாக நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காகவும் இது போல் உப்பை வந்து நம்ம தலைக்கடியில் வச்சுட்டு பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் நான்கு பரிகாரங்களை ஒட்டுக்காக வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா மற்றவங்களாக இருந்தாங்கன்னா ஒவ்வொரு தனித்தனி வீடியோவாக வந்து போட்டு விட்டுருப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த மாதிரி சொல்கிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா இதுலேயே எல்லாமே சொல்லிட்டேன்னா நீங்கள் ஒரே வீடியோலேயே எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ எது உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லென்த்தானாலும் பரவாயில்லன்னு எல்லாமே சொல்லிட்டு, நல்லா இன்றைக்கி அமாவாசை பரிகாரம் செய்ய முடியல, வழிபாடு செய்ய முடியல அப்படின்ற வருத்தப்படாமல் இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு நிம்மதியாக இருங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் வந்து தீரும், பாவங்கள் போகும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.